எங்கே போகிற சக்கி?
ப்ரஷ் பண்ண போறப்பா.
குட் ஜாப், போயிட்டு வாங்க. உங்களுக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணுற பழக்கம் இருக்கா? இருக்குன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணிட்டு தூங்குங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாள் ஃபுல்லாக நம்ம வந்து நிறைய உணவுப் பொருட்களை சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்ற அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நம்மளுடைய ஈறுகளில், பல்லோட நடுவுலலாம் வந்து சிக்கிகிட்டு இருக்கும். நைட்டு வந்து நம்ம தூங்கும்போது நைட்டு ஃபுல்லாக நம்மளோட வாய்க்குள்ளார எந்த மூமெண்ட்டும் இருக்காது. அப்போ என்ன ஆகும்னா, வாயில் இருக்கிற பாக்டீரியா வந்து அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ் வந்து டைஜஸ்ட் பண்ணும். இப்போ அது மாதிரி டைஜஸ்ட் பண்ணும்போது அதுலேருந்து சில கெமிக்கல்ஸ் ரிலீஸ் ஆகும். அது வந்து பல்லை வந்து டேமேஜ் பண்ணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பல் சொத்தை வரும், பிளேக்ஸ் ஃபார்ம் ஆகும், வாய் துர்நாற்றம், இது மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணிட்டு தூங்குங்க. பல்லை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து வாயில தான் நம்மளுடைய ஜீரண மண்டலமே ஸ்டார்ட் ஆகுது. வாய் சுத்தமாக இருந்துச்சுன்னா நம்ம ஒட்டுமொத்த உடம்பும் சுத்தமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருப்போம். ஸோ கண்டிப்பாக ப்ரஷ் பண்ணுங்க, ஹெல்த்தியாக இருங்க.